Hello friends, welcome to Meera Mind Voice. Day fifty nine Wednesday episode in Bigg Boss house. அவங்களுக்கு ஆக்சுவலாக டியூஸ்டே நடந்தது. வீக்லி டாஸ்க் தான் போயிட்டுருக்கு. வெறும் சத்தம் தவிர வேறு எதுவுமே இல்லாத ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். வீக்லி டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாலே செகண்ட் டே அன்னைக்கு பயங்கர கேயாஸ் தான் இருக்குது ஒவ்வொரு டாஸ்க்லேயும். ஸ்கூல் டாஸ்க் ஆனால் அவ்வளோ மோசமாக இல்லை அப்படின்னு தோன்ற அளவுக்கு மற்ற டா மற்ற டாஸ்க்குகளை காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்னைக்கு பார்த்தோம்னாக்க மிட் நைட்லேருந்து ஆரம்பிச்சாங்க. ஐம்பத்தி எட்டாவது நாள் மிட் நைட்டு. ஏன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க்குங்கிறதுனால நைட்டும் தூங்காமல் அந்த இதை காப்பாற்றிட்டு இருக்காங்க. வினோத்தும் பிரஜினும் எப்படி எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வினோத் வந்து விடிக்காலம்பர அஞ்சரை மணிக்கு ஒரு கருப்பு போர்வையை போத்திக்கிட்டு வெளியில அந்த கிளாஸ்க்கு பக்கத்துல, கிளாஸ் டோருக்கு பக்கத்துல நின்று ஒத்தொத்தரையும் பயமுறுத்திட்டு இருக்க அரோரா, ஆதிரை இவங்கெல்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து இவங்க வந்து கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு. ஏற்கனவே அவர் கொடுத்துருக்கிற விக்கு ஒரு மார்க்கமா இருக்கு, அதுல ஒரு கருப்பு போர்வையை வேற போத்திட்டு நின்னாருன்னா உண்மையிலேயே ஸ்கேரியா தான் இருக்கு. படுத்துட்டு இருக்கிற சுபிக்ஷ இவங்க கிட்ட, ஆதிரை கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து பேன்னு அவர் பயமுறுத்த அவங்க எழுந்து கத்த அந்த இடத்துல திடீர்னு ஆதிரை ஆரம்பிச்சாங்க. இவர் போனதுக்கு, திவாகர் போனதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னுட்டு. உடனே இவர் ஏதோ சொல்ல அவர் நாக்க துருத்திக்கிட்டு ஏயின்னு வர, பத்தியா நாக்க துருத்திட்டு கத்திட்டு வராருன்னு அந்த இடத்துல ஒரு சண்டை. தேவையில்லாம ஆதிரை நிறைய வாய விட்டாங்க, இவரும் நிறைய வாய விட்டாரு. நீ வெளில போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா, நீ என்னென்னலாம் உள்ள பண்ணினேன்னு ஞாபகம் இருக்கான்னு இவரும் கேட்க அங்கு ஒரு சலசலப்பு. அடுத்தது பார்த்தோம்னா சாண்ட்ரா, சுபிக்ஷா சாண்ட்ரா ஒரு சேரை போட்டிருக்காங்க. அவங்களோட நெக்லஸ் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல. இவங்க நடுப்புற கோடு கீழ்ச்சி வேற பார்ட்டிஷன்லாம் பண்ணிட்டாங்க. அந்த இதுல வந்து சுபிக்ஷா உட்கார, இது நான் போட்ட சேர், நான் உட்காரணும்னு சொல்ல, அது அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி அவங்கள தள்ளி எழுந்து போக வச்சது கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருந்தது. இது தேவையில்லாத காரியம் அப்படின்னு தான் தோணினது. இது பிரஜன் வேற வந்து சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ண, நீ பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டி விடுறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் சு பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் சுபிக்ஷாவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஆனா இப்ப வந்து அவளுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஒரு சின்ன தேவையில்லாத அனாவசியமான ஒரு இன்சிடென்ட் அந்த இடத்துல நடந்தது. அடுத்தது வினோத் ஆதிரை சண்டை போயிட்டே இருக்குங்க.
அடுத்தது பார்த்தோன்னா வினோத் சாண்ட்ரா கிட்ட சொல்றாரு, கத்தி சண்டை போட்டோம்னா எல்லாரும் உள்ள போய் படுத்துருவாங்க, அப்புறம் நம்ம நைஸா அப்படியே எடுத்துடலான்னுட்டு தான் நான் இதெல்லாம் பண்றேன், ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னுட்டு. அதுக்கு வந்து பாத்திரம் கழுவ ஆள் இல்லைன்னு விக்ரம் போய் சாண்ட்ரா கிட்ட, சாண்ட்ரா டீசெண்டா சொல்றாங்க, சி நான் நேற்றுக்கு நைட்டு என் வேலையை முடிச்சிட்டேன், அதுக்கு வேற யார் இருக்காங்களோ அவங்கள போய் பாருங்கன்னுட்டு. ஆனால் அவங்க சுபிக்ஷாவோட சண்டை போட்டாங்கங்கிற காரணத்தினால் நம்ம சுபிக்ஷாவினுடைய அண்ணனாகிய விக்ரம் வந்து சாண்ட்ராவை நோண்டின மாதிரி அந்த இடத்துல இருந்தது. எல்லாருமே பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லை ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டை வச்சுட்டு அடுத்தவங்களை கேட்க தான் கேட்குறாங்க. விக்ரம் வந்து நீங்க சுபியை வந்து பிசிக்கலாக ஹர்ட் பண்ணி எமோஷ்னலாக ஹர்ட் செய்து அழ வச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னுட்டு சாண்ட்ராவை அக்யூஸ் பண்ண. இந்த சண்டையில சாண்ட்ராவும் பிரஜினும் பேச ஆரம்பிக்க பிரஜின் வார்த்தைகளை விட அவங்க ஒரு மாதிரி சாண்ட்ரா ஹர்ட் ஆகி போயிடுறாங்க. மத்தியானம் பார்த்தா அமித்தும் கனியும் பேசிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், நம்ம இப்படியே உட்காந்துட்டு இருந்தோம்னா எதையும் எடுக்க முடியாதே அப்படின்னுட்டு. திவ்யா வந்து இன்னும் ரெடியாகவே இல்லை. ரம்யா வந்து கூட்டிட்டு போறாங்க வா அப்படின்னுட்டு. அவங்க கையில ஒரு டாஸ்க் லெட்டர் இருக்கு. பார்த்தா மூணு பத்து. பிக் பாஸ் வந்து எல்லாரும் கேரக்டர்லேருந்து வெளில வந்து கொஞ்ச நாழி கண்டஸ்டண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல இன்னும் நிறைய பேசியிருக்காரு. வேற ஒன் ஹவர்ல கட் பண்ணி காமிச்சாங்க. இது வரைக்கும் பிக் பாஸ் பேசினதை பெருசா ஒன் ஹவர்ல காமிச்சதில்லை. இதை காமிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க போயிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருவியும் கமருதீனையும் மைக்க மூடிட்டு பேசுறது என்ன அநாகரிகமான செயல்னு ஆரம்பிச்சிருக்காரு. இத்தனை கேமரா இருக்கு, நான் ராப்பகலா சோறு தண்ணி இல்லாம இங்க உட்காந்து உங்க ஒத்தொத்தரையும் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி மைக்க மூடி பேசினீங்கன்னா என்ன அர்த்தம்னு பிடிச்சி அசிங்க அசிங்கமா திட்டியிருக்காரு. அவங்க அப்படி மைக்கு இதை மூடிட்டு அவங்க என்ன பேசுவாங்க, என்னென்ன பேசக்கூடாதோ எல்லாத்தையும் ஓப்பனா மைக்கிலேயே வச்சுட்டே பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னும் அவங்களுக்கு பேசுறதுக்கு இந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கு தெரியல. ஆஹ் அடுத்தது எல்லாரும் கேரக்டர்ல இருந்து வெளியில வந்து இருங்கன்னு சொல்லிட்டு அப்படிதானே இருக்கீங்க பாதி பேரு அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் லெட்டர் படிக்க சொன்னா ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னு பிடிச்சி வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்கினாருங்க. இது உங்களை நம்பி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கதாபாத்திரங்கள் அமைச்சு அதுக்கான உங்களுக்கு உடைகள் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணி மெனக்கெட்டா கேரக்டர்லயே இல்லையே. நீங்க எல்லாருமே ஆக்டர்ஸ் தானே, அதாவது பலர் ஆக்டர் பலர் ஆக்டர் ஆகணுங்கிற முனைப்புல இங்க வந்திருக்கிறவங்க. ஆனா எதுவுமே நீங்க இது பண்ண மாட்டேங்கிறீங்களே. உங்களை வந்து பத்திரமா இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுனால, வெளி உலகத்துல இருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியாததுனால நீங்க ரொம்ப இந்த வீட்டுல ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க. அப்படியே வீட்டோட வீடா அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு காஃபி போடு, எனக்கு டீ போடு, அது என்ன பண்ண, இது என்ன பண்ணின, அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க. So I don't see any fire அப்படின்னு சொல்லிட்டு வார வாரம் சேது சார்கிட்ட பேசி இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்கன்னு சப்போர்ட் பண்ணி இதுவும் சொல்றாரு. என் பாரு என் கமருதீன்னு சொல்றீங்க, என்னோட கமருதீன் இருந்தா இப்படி பண்ண மாட்டாருங்கிற மாதிரி. அப்ப கமருதீனையும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டே தான் வந்துட்டு இருந்திருக்கீங்களா நீங்க? அவரை சரி உன்னை கேட்க முடியாது உட்காருன்னு சேது சார் சொல்றது, நீங்க ஃப்ரீ ஹேண்டு கொடுக்கல அவர் பேசுறதுக்கு அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. சப்போர்ட் செஞ்சதுதான் மிச்சம். அதனால நீங்க வந்து அடுத்தது பஸ்ஸர் அடிக்கும், பஸ்ஸர் அடிச்ச உடனே யார் கேரக்டர்ல இல்லையோ அவரை கேம்ல இருந்தே வெளில அனுப்புங்க அப்படின்ட்டாரு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் யாரையும் யாரும் கேம்ல இருந்து வெளில அனுப்பின மாதிரி தெரியல. நைன்டி பர்சன்ட் இது வந்து இது வரைக்கும் கொஞ்சம் அட்லீஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்க கூட இப்ப கேரக்டர்ல இருந்து வெளில வந்துட்டா மாதிரி நமக்கு தோணுது. உடனே எல்லாரும் போய் மூளைக்கு மூளை உட்காந்து ஒரு பக்கம் சுபிக்ஷா அழ, ஒரு பக்கம் வினோத் அழ, இன்னொரு பக்கம் விக்ரம் அழ, ஒரு பக்கம் நம்ம ரம்யாஜா உட்கார்ந்து அழுதுதான் பயங்கர காமெடியா இருந்தது. அவங்களுக்கு தான் அந்த தேவயானி கேரக்டர்ல என்ன பண்ணணும்னே தெரியல. தலையா இருக்காங்களா, ரம்யாவா இருக்காங்களா, இல்ல கேரக்டரா இருக்காங்களா, நைட்டி போட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா ரொம்ப ப்ரெஷர் அந்த பொண்ணுக்கு சீரியஸாவே. அடுத்தது கமருதீன் வந்து டாஸ்க் லெட்டர் படிக்கிறாரு. அதுக்கு பிக் பாஸ் கூப்பிட்டு கொடுத்த உடனே பிக் பாஸ் நான் சரியா விளையாடுறேனா பிக் பாஸ் அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியாது, நத்திங் பர்சனல் பிட்வீன் அஸ், எழுந்து வெளில ஓடி போயிடு அப்படின்னு அவரை துரத்தி அனுப்பிச்சிட்டாரு பிக் பாஸ். வெக்கமா இல்லையா கேட்கறதுக்கு அப்படின்னு தோணினது. என்னங்க பண்றாங்க வீட்டுக்குள்ள உட்காந்து நைட்டு இவங்க எல்லாரும் உட்காந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை முக்கி விட்டு, காலை முக்கி விட்டு, தோலை முக்கி விட்டு அங்க ஒரு மசாஜ் பார்லர் நடத்துற லெவல்ல பண்ணிட்டு, மசாஜ் பார்லர் அது கேவலம் பண்ற மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ரண்ட்ல கட்டி பிடிக்கிறாங்க, பேக்ல கட்டி பிடிக்கிறாங்க, என்னமோ பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கங்க. மிட் நைட் மசாலா படம் மாதிரி இவங்களை படமா காட்ட சொன்னாரு பிக் பாஸ். இதுல பிக் பாஸ் வேற நான் சரியா பண்றேன் நான் பிக் பாஸ்ன்னு ஒரு கேள்வி வேற. அடுத்தது வெளியில வந்து மாத்தி மாத்தி மாத்தின்னு ஒரு டாஸ்க்கு. இந்த டாஸ்க்குக்கும் இவர் கொடுத்திருக்கிற இந்த வீக்லி டாஸ்க்குக்கும் என்ன சம்பந்தம்னு சத்தியமா நமக்கு புரியல. அதாவது ஒரு கையில எக்கு, ஒரு கையில பாலா. அதை வந்து பால்னு சொல்லும்போது பாலை வந்து கீழே தட்டி பிடிக்கணுமா, எக்குன்னு சொல்லும்போது எக்கை மேலே போட்டு பிடிக்கணுமா? எக்கு ஸ்லிப் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய. ஃபர்ஸ்ட் இது வந்து விக்ரம் அவுட் ஆயிடுறாரு. செகண்ட் ரவுண்ட்ல வந்து வினோத்தும் சுபியும் பண்ணும்போது சுபி அவுட் ஆயிடுறாங்க.
அடுத்தது சபரி அமித்ல சபரி வந்து முட்டையை தூக்கி போட்டு பிடிக்கிறேன்னு முட்டை நழுவி கீழே விழுந்துருது. ஸோ இது எத்தனை நாழி போச்சுன்னு தெரில. உடனே பார்த்தா திரும்ப கேமை மாத்திட்டாங்க. லிக் ஸ்மெல்லு, அதாவது லாலிபாப் வச்சு அதை லிக் பண்ணணும், சோப்பு வச்சு அதை ஸ்மெல் பண்ணணும். டேய் நாத்தம் பிடிச்சவங்களா, ஷோ நக்கிட்டு போயிட்டு இருக்குடா அப்படின்னு காமிக்கிறாரா தெரியல. பிரஜின் சாண்ட்ரா லிக்கு ஸ்மெல்லு, அதில் சாண்ட்ரா அவுட்டு. அடுத்தது Divya Paru, Paru out, but tie breaker ஆயிடுது. சி இந்த சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு டாஸ்கில் டை வேற, அதுக்கு ஒரு டை பிரேக்கர். டை பிரேக்கர் விளையாடுறது F J and Aathirai, F J out. So இன்னைக்கு டாஸ்கில் ரெட்ரோ சினிமா வின் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள். அவ்வளோதாங்க, இதோட ஷோ முடிஞ்சு போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்தது பார்த்தா ஆக்சுவலாக இதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இங்கேருந்து ஆக்டிவிட்டி ஏரியாலேருந்து உள்ளே போகும்போது பிரஜினும் நம்ம சுபியும் வேகமாக ஓட, நம்ம விக்ரம் என்ன பண்ணியிருக்காரு, மற்றவங்க ஆக்டிவிட்டி ஏரியாலேருந்து வெளில வர முடியாத அளவுக்கு கதவை பிடிச்சிட்டு இருக்காங்க. இது கேம் ஸ்ட்ராட்டஜி தான். இவங்க வெளியில வரலன்னா அது அவங்களோட தவறு. ஸோ அதை பிடிச்சிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா நெக்லஸை திருடி எடுத்து விட, நெக்லஸை எடுக்கும் போது யாரும் பார்க்கக்கூடாது, அதுதான் ரூலு. எடுத்து விட அதை வந்து பிரஜின் எடுத்துட்டு போய் பாத்ரூம் ஏரியால அப்படியே அங்க இருக்கிற சோஃபா கீழே தாங்க போட்டிருக்காரு, வேற எங்கேயும் போடலிங்க. ஆனா அதுக்குள்ள இவங்க எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. பிரஜின் கையில இருக்குன்னு துரத்திட்டே ஓடுறாங்க. சுபிக்ஷா அப்படியே நின்னுடுறாங்க அவங்களோட நெக்லஸ் பக்கத்துல. இவர் பிரஜின் கொண்டு போய் பாத்ரூம்ல சோஃபா கீழே போட்டிருக்காரு. வந்த சபரியும் வினோத்தும் பிரஜினையே நோன்றாங்களே தவிர ஒத்தன் பிரஜின் பின்னாடி போடா இன்னொருத்த அந்த இடம் ஃபுல்லா தேடி இருந்தாங்கன்னா அவங்க கையில கிடைச்சிருக்கும். அதை பண்ணாம அது வந்து சுபிக்ஷா கையிலேயே இருக்கோ இதுவோ அதுவோன்னு இவங்க யோசிக்க பிரஜினை போய் தள்ளி பிடிச்சு இது பண்ண கடைசியில எல்லாரும் போய் இது பண்ணும்போது சபரி என்ன பண்றாரு, நேரா சுபிக்ஷா நின்றுட்டு இருக்கும் போதே நெக்லஸ் எடுத்துடுறாரு. முடியாது, அவர் அங்க பண்ணது தப்பு, விக்ரம் பண்ணது தப்பு அப்படின்னா இது தப்பு இல்லை அப்படின்னு என்னென்னமோ அவங்க வாதிடுறாங்க. பிரஜின் கூலா எல்லாரும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அதே பாத்ரூம்குள்ள வந்து அங்க இருந்த ஒரு குட்டி சோஃபா கீழே இருந்த அந்த நெக்லஸை எடுத்து பேண்ட் பாக்கெட்ல வச்சுட்டு நேரா வெளில போனாரு. பிக் பாஸ்னு போர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேல தூக்கி வீசிட்டு வந்துட்டாரு. ஆமா, அது எதுக்கு அதுக்கு மேல தூக்கி வீசினீங்க? காக்கா வந்து எடுத்துட்டு போகும், இல்ல இவங்க செட் ப்ராப்பர்ட்டின்னு இவங்க யாராவது வந்து எடுத்துட்டு போவாங்கன்னா திரும்ப நாளைக்கு அவங்க எது எங்கன்னு கேட்டா செட்டை பிரிக்கும் போது எடுத்துக்கங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஃபிளாக் ஒன்று ஒளிச்சு வச்சாங்க, அதை இன்னி வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, செட்டை பிரிக்கும் போது எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த நெக்லஸுமா இல்ல அந்த இடத்துல மேலே யாரும் ஏற மாட்டாங்கன்னுட்டா தெரியல. உடனே இது ஒரு பெரிய சண்டையாகிறது. ஆக்சுவலா ரம்யா ஜோ தான் உட்காந்து சொல்றாங்க, இந்த மாதிரி விக்ரம் பண்ணது தவறில்லை என்றால் சபரி பண்ணதும் தவறில்லை அப்படின்னுட்டு. இல்ல பிக் பாஸ் சொல்லட்டும், நாங்க நெக்லஸை வச்சுட்டு சபரியை ஜெயிலுக்கு அனுப்பிடுறோம், ஏன்னா ரூல் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாகி என்னாச்சுன்னு நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல தான் பார்த்துருக்க முடியும், ஒன் ஹவர்ல காட்டவில்லை. அங்க வந்து தலையா வந்து நின்று ரம்யா ஜோ அட்ரஸ் பண்ண பார்வதி இது நான் சொன்ன பாயிண்ட் அப்படின்னு எழு எடுத்து கொடுக்க, அம்மா இது யார் சொன்னதுன்னு நான் சொல்லவே இல்லை, இதுக்கு என்ன தீர்வு, அவங்க ஒத்துக்கிறாங்களான்னு கேட்கறதுக்கு தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு ரம்யா ஜோ சொல்ல, பார்வதி கத்த பார்வதிக்கு சப்போர்ட்டா கமருதீன் எழுந்து நிக்க, இவங்க கமருதீனை உட்காருன்னு தான் சொன்னாங்க. ஏய் என்னன்னு அவர் தான் ஆரம்பிச்சாரு. உடனே ஏய் உட்காருடான்னு இவங்களும் பதில் சொல்லி அது பெரிய சண்டையாக திவ்யாவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. கனி சொல்றாங்க, ஓகே நீங்க என்ன சொல்றீங்க, இது இது அது தப்புன்னா இது தப்பு, அது ரைட்டுன்னா இது ரைட்டு, அவ்வளவுதானே, இந்த ஆன்சர் தான் எங்களுக்கு வேணும்னு இவங்க எழுந்து போயிடுறாங்க. எல்லாருக்கும் தோன்றது என்னன்னா, ரம்யா ஜோ வந்து ஒரு தலைவருங்கிற முறையில பேசுறத பல பேரால அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறது தான். இது பாரு சொல்றாங்க, எல்லா தலைக்கும் இந்த ஒரு டே வந்திருக்கு அப்படின்னா எல்லாரையும் நான் நோண்டுவேன்னு தானே அர்த்தம், அதுல ஒரு வரமுறையே கிடையாதுன்னு தானே அர்த்தம். திவ்யா வந்து கத்துறாங்க, பிரஜின் கிட்ட தான் அவங்க கத்துறாங்க. இந்த மாதிரி ஒருத்தங்க பேசுறாங்க, எல்லாரும் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்ல, ஏன் நீ என்ன பண்ணன்னு கேட்க, நான் எழுந்து கேட்டேன்னா என்னையும் வாடி போடின்னு தான் பேசுவாங்க. ஒரு அவன் வந்து கமருதீன் மேன் டு மேன் பேசுறது டிஃப்ரெண்டா இருக்கு, ஒரு பொண்ணு பேசினா டிஃப்ரெண்டா பேசுறாங்கிறத தான் திவ்யா சொல்ல முயற்சிக்க, உடனே கமருதீன் திவ்யா கிட்டேயே பாய ஆரம்பிக்க நிறைய வார்த்தை விடுறாரு கமருதீன். இவர் விடுற வார்த்தைகள்லாம் எல்லோ கார்டாவது கொடுக்கலாம், வார்னிங் போராது, வெளில அனுப்பலாம். அவங்க வெளில வந்து சொல்றாங்க, ஆஹ் அரோரா சொல்றாங்க, அவனை கெட்ட வார்த்தை பேசாத, ஏதாவது வாய் விடாதன்னு சொன்னா அவன் கேட்க மாட்டான்னுட்டு. அதுக்கு திவ்யா சொல்றாங்க, உனக்கு ஐம்பது நாளா தெரியுமா, நான் ஒரு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், ஆதிரைக்கு மூணு வருஷமா தெரியும், அவன் செட்டுலயும் இப்படிதான் பண்ணுவான், எல்லா இடத்துலயும் அவன் இதுதான் பண்ணுவான். அப்ப இதை ஆதரிக்கிறாங்களா? ஏன்னா இது விஜய் டிவி செட்ஸ்ல தான் அவர் பண்ணியிருப்பாரு அவர் பண்றத. ஸோ அவங்களுக்கு இது அக்செப்டபிள் தான் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு பொண்ணை யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணினாலும் பார்த்துட்டு பேசாம இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க நியாயப்படுத்துறாங்களா? இது ரொம்ப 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 ஒரு தவறான முன்னுதாரணம். அதை வந்து பெரிய இஷ்யூ ஆகி நைட்டு வரைக்கும் அந்த இஷ்யூ தாங்க போயிட்டே இருக்கு. இதை வந்து அட்ரஸ் பண்ணியே ஆகணும். கெமியை அடிக்க போனா, ஆனா அவ பெருசா எடுத்துக்கல, விட்டுட்டு போயிட்டா. இப்படியே பேசிட்டு இருந்தான்னா இது வேலைக்காகாது அப்படின்னு முடிச்சிட்டாங்க. திவ்யா சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டோட ஒன் ஹவர் முடிஞ்சு போச்சு. ஸ்டில் எல்லாரும் திட்டம் தீட்டி கொண்டிருக்கின்றனர், இவங்களோட நெக்லஸை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஒரு உதவாக்கரையான ஒரு டாஸ்க்கு, அதுக்கு இத்தனை ஒரு பிளானிங்கு. என்ன பண்ணுறாங்கன்னு நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.